ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே அபி வீட்டுக்கு சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அண்ணே தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாசமழையை பொழியிறாங்க. ரொம்ப நாளாச்சு மாற்றலாகி போயிட்டோம், இப்போ தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கு இங்கே கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கோம்டா, சென்னை தான் மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு பத்திரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க. அபியும் அவளும் நல்லா ஒன்றா வளர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா அந்த பொண்ணு பார்த்தா அழகாக இருக்குது. ஏதோ ஒரு புது பிரச்சனைக்கு கொண்டு வந்து சொருகுறாங்க கதையில். வேற ட்ரக் ட்ராக்கு போக போகுது போல இருக்குது. இங்கே அபி வீட்லேயும் எல்லாரும் சந்தோஷமாக பத்திரிக்கை வாங்கிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும், அதுக்கப்புறம் அபி வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அபி வீட்டுக்கு போய் பத்திரை வைக்க பத்திரிக்கை வைக்கணும், அதுவும் சஸ்பென்ஸாக போகிறோம், அட்ரஸ் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. அங்கே இவங்களால என்ன பிரச்சனை வரப்போதா, இல்லை பிரச்சனை அபிக்கு இருக்கிறத இவங்களால தீர்த்து வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே காரில் போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே யாருங்க, நம்ம ஆள் போயிட்டு இருக்காரு விக்னேஷுங்க. சூப்பர் மனுஷங்க, நல்ல தங்கமான மனுஷன்னு சொல்லணும். பார்த்தீங்கன்னா இங்கே அபியை பார்த்துறாங்க. அபியை பார்த்துட்டு அபி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. எப்படி உங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அவங்கெல்லாம் பாவம் இல்லை அப்படிங்கிற, கல்யாணம் எப்போ உங்களுக்கு, அடுத்து பண்ணிக்கலையா அப்படின்னு அபி கேட்க, அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டேங்க, எங்கள் வீட்லேயும் சரின்னு சொல்லி விட்டுட்டாங்க. பாவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படிங்க உங்களை வேணான்னு சொன்னவங்களை பிடிச்சி அவங்களுக்காக நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு இறக்கப்படுறீங்க, இதில் என்னங்க இருக்குது, அந்த நேரத்தில் யார் இருந்தாலும் அப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இப்படியே பேசிட்டு இருக்கையில அஞ்சலியும் முரளி வீணா போனவன் வந்துட்டு இருக்கையில பார்க்குறாங்க. அஞ்சலி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி இறங்கி போயிட்டு இருக்காங்க. இங்கே முரளியும் இறங்கிட்டு பார்க்குறோம். அப்படியே பார்த்துட்டு செம்ம காண்டாகிறான். என்ன இது, இவன் எதுக்கு நான் ஆனானப்பட்ட ராகவே விட்டு வைக்க மாட்டேங்கிறேன், என் பொண்டாட்டி என் ரவியோட என் என் ஆளோட பேசுறதுக்கு இங்கே அபியோட பேச இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கான்னு அப்படியே செம்ம காண்டாகிறான். இது நல்லதுக்கு இல்லையே, இவங்க ரெண்டு பேரும் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்த கையோட இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படிங்கல இங்கே அஞ்சலி போயிட்டு வாமா போகலாம், என்ன இங்கே நின்றுட்டு இருக்கு அப்படின்னு கேட்கல. இல்லைக்கா அப்படி சும்மா தான் பேசிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. நீ வா போவோம் அப்படிங்கல. இல்லை நான் வண்டியிலே வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விக்னேஷ் சொல்லி சரின்னு சொல்லி பேசிட்டு போயிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முரளியால் சும்மாவே இருக்க முடியலைங்க, செம்ம காண்டாகிறான். எப்படி இப்படி ஏன் அபி கூட அவன் இப்படி சிரிச்சு சிரிச்சு இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கான், ஏ அபி ஏன்டி இப்படி பண்ற, எல்லாரும் என்னை தவிர எல்லாத்துட்டையும் நல்லா பேசுறியடி அப்படின்னு வந்துட்டு இருக்கான். இதுக்கு வேற பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஐடியாவை வச்சு தனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுகளை வச்சு என்ன பண்றாங்க, ராகவ சும்மா இருக்க விடக்கூடாது, நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னுட்டு அப்படியே பேப்பர்லையும் நியூஸ்லையும் வர்ற மாதிரி அந்த இது எந்த கான்டாக்டுமே இல்லை அப்படியே புதுசாக கிரியேட் பண்ணி உங்கள் ஆர்டர் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சிடறான் முரளி ஆளை வச்சு. அதுக்கப்புறம் என்னங்க உங்களை பற்றி நாங்கள் தப்பாக நியூஸ் கேட்டோம், அதனால உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுக்கல, நீங்கள் இந்த மாதிரி தவறான பொருளெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணினதை அப்படியே எப்படியே சுற்றி காமிச்சு சொல்லிட்டு அப்படியே வச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு அடிக்கடி இப்படி வர்ற எல்லா இதுவுமே போயிருது ஆர்டரு. அதனால செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே போட்டு ஒட்டைக்கிறார் ராகவ் ஹாலில் எல்லாத்தையும் டாமு டும்முன்னு குதிக்கிறாங்க. எல்லாரும் என்ன பாச்சு என்ன பாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் ராகவ் சொல்றாங்க, எல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அபியும் வந்து கேட்குறாங்க ராகவ்கிட்ட, என்னாச்சு ஏன் அப்படிங்கல, உன்னாலதான் எல்லாம் நீ பண்ணதான், நீ தான் எனக்கு எல்லா பிரச்சனையுமே அப்படின்னு ராகவ் பயங்கரமா கத்த உடனே அபி இருந்துட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்படிலாம் என்னை பத்தி பேசுறீங்க பார், நீ வாயே திறக்கக்கூடாது, நான் அப்படிதாங்க திறப்பேன், என்ன திறக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்குலாம் உங்களால முடியாது, என்ன சம்மந்தப்படுத்தி பேசல நான் எப்படி பேசாம இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்துட்டு என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு ராகவ பொறுமையா கேட்குறாங்க.
என்ன பாட்டி பண்ணுறது, எல்லாம் அதை இவ ஆர்டர் எடுத்தாலே அது கேன்சல் ஆயிடுச்சு, அது எல்லாமே போச்சு, பணம் நஷ்டம், அதை விட நான் போலீஸ் போய் ஸ்டே ஸ்டேஷனுக்கு போய் ஜெயிலுக்கு போய் என்னென்ன கஷ்டப்பட்டு வந்தேன், ஆனால் இப்படி வந்து எனக்கு நல்ல பேர் இல்லையே, மறுபடியும் மறுபடியும் நான் தான் அதை தப்பாக எடுத்துட்டேன்னு சொல்லி எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க, எல்லாம் வர்ற வர்ற ஆர்டர் பூரா கெட்டு போகுது பாட்டி அப்படின்னு சொல்லி நொந்துக்கிட்டு கத்திக்கிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அதான் நீ வந்து எந்த தப்பும் பண்ணலன்னு வெளியில் வந்துட்டியப்பா, அப்புறம் ஏன்ப்பா உன் மேலே இப்படி தப்பாக பேசுகிறாங்க, அதுதான் ஊர் வாயை மூட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. சுந்தரி இருந்துட்டு நினச்சேன் நினச்சேன் இந்த வீட்டுக்கு பிரச்சனைன்னு ஒன்று வந்தாலே அது இவளுகளாக தான், இவள் தான், இவ தான், ஏண்டி நீ எப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்களோ எங்கள் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சுடி, போங்கடி மத அப்படின்னு சொல்லல. உடனே ஆகாஷ் அம்மா என்னம்மா நீங்கள் எந்த பிரச்சனைக்கு எதை இவங்க வீட்டை விட்டு போயிட்டா எல்லா பிரச்சனையும் போயிருமா அப்படிங்கிறாங்க. அதுதான் அபி வந்து எல்லாத்தையுமே பிரச்சனை எதுவும் இல்லை, ராகவ் எந்த தப்பு செய்யலைன்னு நிரூபிச்சு வெளியில கூட்டி வந்துட்டாரு, அப்புறம் என்ன, ஏன்னா அபி தான் உங்களை நல்லபடியாக காப்பாற்றி கூட்டி வந்துட்டாங்களே, அப்புறம் என்ன நான் மறுபடியும் ஏன்னா அப்படி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா இப்படி கையா முயன்னு எல்லாரும் பேச, முரளி அவர் பங்குக்கு ஏதாவது ஒன்று வடைக்க வடைக்கான்னு பேச இப்படி அபி பார்க்குறாங்க. முரளி என்ன இது தேவையில்லாமல் வந்து மூக்க நுழைக்கிறான், இவனுக்கு என்ன இதில் சம்மந்தம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நிறுத்துங்க கொஞ்சம் அப்படின்னு அபி கத்துறாங்க. இப்போ என்ன என்னால் உங்களுக்கு வந்து தொழில் வந்து க நஷ்டம் ஆயிடுச்சு, ரொம்ப முடங்கி போச்சு அப்படின்னு தானே சொல்கிறீங்க, நான் வர்றேன் ஆஃபீஸுக்கு, நான் இந்த ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. என்னது நீ போறியா? ஆமாம் அந்த சரிஞ்ச நம்ம ஆஃபீஸை நான் தூக்கி நில நிறுத்தி நிறுத்தி காட்டுறேன் அப்படிங்கல. ஏய் உனக்கு என்னடி தெரியும் அப்படின்னு சுந்தரி கிண்டலா பேச, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு என்ன ஒன்றும் தெரியாதா அப்படிங்கிற பாட்டி அஞ்சலி சொல்கிறாங்க. ஆமாம் சித்தி அஞ்சலி வந்து சொல்லுது, அபிக்கு தான் எல்லா அனுபவம் இருக்கே, அது ஒன்று ஒரு காரியத்தை எடுத்துட்டா அவள் நிறைவேற்றி காமிப்பா, சக்ஸஸ் ஆக்கி காமிப்பா அப்படிங்கிறாங்க. பாட்டி வந்துட்டு என்னம்மா அபி நீ போறியா அப்படிங்கிற. ஆமாம் பாட்டி நீயே போறாந்தா ஓகே, நீ தான் போக மாட்டேன்னு சொன்ன, நான் எப்போ போக சொன்னேன், நீ தான் பொட்டிக்கு அது இதுன்னு இருந்த, இப்போ நான் வந்து எனக்காக நான் போகலை, என் பேர் கெட்ட பேர் ஆயிடக்கூடாதுங்கிற காத்த நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன ராகவ் நீ என்ன சொல்கிற அப்படிங்கல. ஆமாம்மா நான் மட்டும் வேணான்னு சொன்னால் எல்லாரும் விட்டுற போறீங்களா என்ன, அவள் சொல்கிறதானே எல்லாரும் கேட்பீங்க அப்படின்னு ராகவ் சொல்ல, இப்போ என்ன அவள் வரட்டுமா வேணாமா, வரட்டும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ என்ன ரெண்டு பேரும் ஒன்றா போக போகுது இல்லை அத்தை என்னத்தை தடுங்கத்த அப்படின்னு சொல்லி ஜாடையில் சொல்ல, அது ஏய் அதெல்லாம் போகக்கூடாதுடி. உடனே சுந்தரி இருந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் மருமே அப்படின்ட்டு போகக்கூடாதுடி போகக்கூடாதுடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை நான் போய் தான் திரும்பி ஆகாசம் அதெல்லாம் வரட்டும் வாங்க அபி, நீங்கள் வந்தால் நல்லா பார்த்துக்குவீங்க, எல்லா பிஸ்னஸும் சூப்பராக, நீங்கள் தான் அண்ணன் வாய் பேசாமல் இருக்கல, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆர்டர் முடிச்சு கொடுத்தீங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. பார்த்தா இங்கே எப்படி முரளி எப்படியாவது தடுத்து நிறுத்தணுமே, விடுங்க மாப்பிள்ள, அங்கே போனால் என்ன, அங்கே தான் நம்ம ஆள் இருக்குல்ல, இவ பேரில் கெட்ட பேர் ஆக்கி ஏதாவது பண்ணி அனுப்பி விட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா அங்கேயும் இருந்து இங்கேயும் இருந்து ஐயோ என்னால் தாங்க முடியல, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒன்றா இருந்தா ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் டச்சிங் டச்சிங் ஆகி மனசு மனசு ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா என்னால் தாங்க முடியாது மாமியாரே அப்படிங்கிறாங்க முரளி. அப்படி தாண்டா நடக்க போகுது, நீ வாயில மண்ணள்ளி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க போற அப்படின்னு தான் தோணுது. இங்கே என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸுக்கு கிளம்ப போகிறாங்க. பார்க்குறாரு ராகவ், என்ன எப்படி நீ வர சம்மதிச்ச, நீ தான் வரமாட்டேன் தாம் தூம், நான் தனியாக என்னமோ சுயமாக சம்பாதிச்சு தொழிலதிபர் ஆவேன் ஆயே தீருவேன் அப்படின்னா இப்போ எப்படி வர்ற அப்படிங்கிறாங்க. எப்பவும் என் மேலே உள்ள கரையை நான் போக்குறதுக்கு தான் வரேன், நான் ஒன்றும் உங்க கூட கூடி குழாவ வரல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
எப்படியோ வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்படியே ஆஃபீஸுக்கு போனால் எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் என்னென்ன பிரச்சனை ப்ராப்ளங்கிறத சரி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ராகவ் பார்க்குறாரு, ம் என்னதான் பண்ணுறாங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அபி சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் நிறைவேற்றி காமிப்பேன், நான் நல்லபடியாக நான் நிறுத்தி நிரூபிச்சு உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, நம்மளை பழையபடியாக ஆக்கி காமிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க அபி. முதல் நீ நிரூபிச்சு காமி, அப்புறமா பேசிக்கலாம். அதெல்லாம் இல்லை, என்ன பண்ணுவீங்க அதான் சொல்கிறேனே, நீ க நிரூபிக்க முடியாது, அப்புறம் எப்படி நிரூபிச்சு காமிப்பேன், காமிச்சிட்டா என் பேச்சை நீங்கள் கேட்கணும் சரியா அப்படிங்கல. இப்போ மட்டும் என்ன உன் பேச்சு என் காதில் விழுகாமையா இருக்குது, கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், என்ன ஜோக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு பிடிச்சது எல்லாம் நான் அன்னைக்கு சொல்கிறேன் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த முருகன் அந்த தலைவன் எனக்கு பச்சி, அதுதான் எனக்கு முக்கியம், அது மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் நிரூபித்து காமிப்பேன், என்னோட இதை நான் ஜெயிச்சு காமிப்பேன், உங்களோட தூ தோண்டு போன இந்த தொழிலை நான் சாம்ராஜ்யத்தை நிறுத்தி காமிப்பேன் அப்படிங்கிறாங்க. விக்னேசன் சொல்கிறாருங்க, அந்த அபியை பார்த்தோன்னே பச்சி பச்சி கடையை பார்த்தா அவங்க ஞாபகம் வருதுன்னு சொல்கிறாருங்க. நல்ல மனுஷங்க. அவரை தான் இங்கே என்ட்ரி ஆகி கொண்டாட போகிறாங்க. இந்த பொண்ணுக்கு, அவங்க பெரியப்பா பொண்ணுக்கு, அபியோட பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க வந்தாங்களா, பத்திரிக்கைக்கு வந்தாங்க இல்லையா, அவங்க அப்படி தான் முடிய போகுதுன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு இல்லை போல இருக்கு, எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருக்கோம்னு சொன்னார் விக்னேஷ். ஒருவேளை இவருக்கு தெரியாமல் கூட அந்த வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அப்படி தாங்க வரணும், வந்து விக்னேஷ் அபி கூட பேசணும், எப்படி நெருங்கி நெருங்கி பழகணும். அதை பார்த்துட்டு இங்கே முரளி வயிறு என்னனோ இல்லையோ, ராகவுக்கு அட்டி மனசில் அந்த பொசசினவை தூண்டணுங்க. அதுதாங்க சீக்கிரம் நடக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.